தயாநிதிமாறனை ஆதரித்து தொன்னூற்று ஒன்பதாவது வட்டத்தில் எழும்பூர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் காங்கிரஸ் கட்சியினர் வெற்றிலை பாக்கு வைத்து பொதுமக்களிடையே வாக்குகளை சேகரித்தனர். மதசார்பற்ற இந்தியா கூட்டணியின் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதிமாறனை ஆதரித்து எழும்பூர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் தலைவர் புரசை வின்சென்ட் தலைமையில் வட்ட தலைவர் எஸ் அந்தோணி முன்னிலையில் பிரச்சாரத்தின் கடைசி நாளாக இன்று புரசைவாக்கம், தானா தெரு, சுந்தரம்பிள்ளை தெரு உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரித்தனர். இந்த தேர்தல் பரப்புரையில் தேர்தல் பொறுப்பாளர் வழக்கறிஞர் புத்தநேசன், எஸ்சி துறை மாவட்ட பொதுச் செயலாளர் அம்மு பூபதி மற்றும் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் வீதி வீதியாக சென்று வெற்றிலை பாக்கு வைத்து பொதுமக்களிடமும் வியாபாரிகளிடமும் திமுகவின் சாதனைகளை எடுத்துரைத்தும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை கூறி மாதிரி ஓட்டுப்பதிவு இயந்திரம் வைத்து நூதன முறையில் உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரித்தனர். இந்த தேர்தல் பரப்புரையில் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் ஆர் டி குமார், மாவே எஸ் சி துறை மாநில பொதுச் செயலாளர் மலையராஜா, கலைப்பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சூளை மகேஷ் மற்றும் மாயகிருஷ்ணன், பாலசுந்தரம், கேபிள் முரளி, பிளம்பர் சேகர், சிவாஜி லாரன், மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அப்பகுதியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.